துளிகள் 4 நூலை குறித்து தன் பார்வை உரையை நிகழ்த்த பல மணித்துளிகள் தந்து டாக்டர் ஜே பாஸ்கரன் அவர்களை அழைக்கிறேன்.
சைக்கிளில் ஒரு காலத்தில் மவுண்ட் ரோடில் போயின்னு இருக்கும்போது சின்ன வயசு, பயம் தெரியாது. அப்போல்லாம் சேப்பு கலரில் போட்டு பல்லவன் டிரான்ஸ்போர்ட், அப்போ மாநகர ஊர்தி தான். ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படி போயின்னு இருப்போம். நடுவில் திடீர்னு பார்த்தா இடது பக்கம் ஒரு பெரிய பஸ்ஸு, வலது பக்கம் ஒரு பெரிய பஸ், அந்த பக்கம் இன்னொரு பெரிய பஸ், நடுவில் மட்டும் இப்படி என்ன செய்யுது, எப்போ விழுவோம் தெரியலையேன்னு. அந்த மாதிரி நம்முடைய ராஜேஷ் சுப்பிரமணியம், நாகேந்திர பாரதி போன்ற ரெண்டு பஸ் இந்த பக்கம் இந்த பக்கம். கிரிஜா ராகவன் பேசிட்டாங்க. அடுத்து முனைவர் ஐயா திருப்பூர் பேச போகிறார். அதுக்கு நடுவில் ஒரு சைக்கிளை தட தட தடன்னு போகிற மாதிரி மேடையில் வந்து நின்றுட்டுருக்கேன். அழகிய சிங்கர் அவர்களுடைய துளிகள் புத்தகத்தை பற்றி அறிமுகம் செய்யணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி அழகிய சிங்கருக்கும் எனக்கும் எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வந்தது அப்படின்னு நான் சொல்லணும். எழுதுகிறேன் இன்னைக்கு இங்கே உங்களுக்கு முன்னாடி பேசின்னு இருக்கேன். எழுத்தை பற்றி எல்லாம் நீங்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இத்தனை கஷ்டத்துக்கும் காரணம் அவர் தான். முதல் முதல்ல என்னை இந்த இலக்கியம் அப்படிங்கிற உள்ள தள்ளின, நான் ஏதோ ஒன்று ரெண்டு கதை நாவல் படிச்சிருப்பேன், கதை படிச்சிருப்பேன், அவ்வளோ. எல்லாரையும் போல குமுதம் படிப்பேன், பொம்மை படிப்பேன், பேசும் படம் படிப்பேன், நடுவில் ரீடர்ஸ் டைஜஸ்ட் படிப்பேன், எப்பயாவது கணையாழி படிப்பேன். நான் சொல்கிறது பழைய கணையாழி. ஒரு தடவை கிளினிக்கில் வந்து பார்த்தபோது என்னோட கணையாழி வச்சுருந்தேன் ஹாஸ்பிட்டலில். அவர் வந்து வேறு ஏதோ ஒரு விஷயமா பார்க்க வந்தார் என்ன. அவர் அழகிய சிங்கர், சந்திரமௌலி, விருட்சத்தின் ஆசிரியர் எல்லாம் ஒன்றும் தெரியாது. அவர் ஒரு என்னை பார்க்க வந்திருக்கார், உயரமாக ஜோல்னா போயிட வந்திருக்கிற ஒரு மனிதர். நான் வந்து வாங்க சார் உட்காருங்க எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். ஏதோ ஏதோ பேசணும் உடம்பெல்லாம் பற்றி கிளம்பும்போது, ஓ இதெல்லாம் படிப்பீங்களா நீங்கள் அப்படின்னா திடீர்னு ஒரு கேள்வி. எது சுத்தமாக கணையாழி இருந்தேன் எனக்கு அந்த நேரம் தான் வந்து எடுத்துன்னு வந்திருக்கேன் கையில். சில பத்திரிகைகள்லாம் நம்ம ஷோக்காக எடுத்துன்னு வருவோம்ல, அந்த மாதிரி எனக்கு எடுத்துன்னு வந்திருந்தேன். பார்த்துட்டேன், கணையாழிலாம் படிப்பீங்களா? ஏன் சார் படிக்கக்கூடாதா நாங்களாம்? ஐயா அது இல்லை சார், ஆச்சரியப்பட்டு கேட்டேன். அப்படியே பேச்சு இந்த இலக்கியம் பற்றி அப்போ தான் பேச வந்தபோது நான் சொன்னேன், நானும் கூட எழுதுகிறேன். என் கையில் ஒரு ஐபேட் வச்சுட்டு இருந்தேன். அதில் எழுதின முதல் கதையாக இருக்கு. அங்கேயே கிடக்குன்னு படிச்சுட்டு இதை ஒரு இமெயில் ஐடி கொடுத்தார், நவீனவிருட்சம்.in, அதுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு 12:30 மணி இருக்கும் போயிட்டார். அப்புறம் எனக்கு மறந்து போச்சு. நான் போயிட்டு உடனே சொன்னாருன்னு சொல்லிட்டு அங்கேயே அனுப்பிச்சிட்டு ரவுண்ட்ஸ் அது இதுன்னு என் வேலையை பார்த்துட்டு 3 மணிக்கு வீட்டுக்கு போனேன். சாப்பிட்டுட்டு இவர் என்ன சொன்னார், அந்த அதில் போய் பார்க்கலாம் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நவீன விருட்சம் டாட்னு போனால் அதில் என்னுடைய கதை பப்ளிஷ் பண்ணியிருந்தார், முதற் சான்றிதழ். அதுதான் என்னுடைய முதல் பதிப்பாக, அதாவது மின்னிதழாக இருக்கட்டும் அச்சுதழாக இருக்கட்டும், பதிப்பிலே வந்த முதல் கதை அழகிய சிங்கர் அவருடைய, அவர் தான் பண்ணார். அதுக்கப்புறம் கானா சுப்பிரமணியம், சம்பத், ஐராவதம், ஸ்டெல்லா ப்ரூஸ், இந்த பேர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ரசவாலி, அதே மாதிரி கேள்விப்படாத பல ஆளுமைகளை எனக்கு வந்து அறிமுகம் பண்ணவர் அழகியசிங்கர். அறிமுகம்னா சும்மா அவரெல்லாம் தேடி படிங்கன்னு சொல்ல மாட்டார். எல்லாரும் எழுதின புஸ்தகத்தையும் கொண்டு வந்து கொடுப்பார். என்னோட வீட்டில் இருக்கிற புஸ்தகத்தை ஒரு 25% அழகியசிங்கர் அவர்கள் கொடுத்த புத்தகங்கள் தான். அப்படிதான் அவர் என்னை வந்து தள்ளி விட்டார். நீச்சல் அடிக்க தெரியாதுன்னு என்ன பண்ணுவாங்க கிராமத்திலலாம், தண்ணியில் தள்ளி விட்டுருவாங்க, அவ்வளோதான். அவனா மூழ்கி மூழ்கி அடிச்சு முடிச்சு மேலே வரணும். அப்படித்தான் இலக்கியம்னா என்னன்னு தெரியாது என்ன தண்ணியில் தள்ளி விட்டார் அழகிய சிங்கர். அதற்கு வருத்தப்படுவதும் மகிழ்ச்சி அடைவதும் உங்களுடைய இஷ்டம். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். Because இவ்வளவு நல்ல ஒரு நல்ல நட்பு வட்டத்தை என்னை உருவாக்கி கொடுத்தவர் திரு அழகிய சிங்கர் அவர்கள். ராமநாத ஆர்கே சொன்ன மாதிரி இது பெரிய நன்றியெல்லாம் சொல்ல ரொம்ப நன்றியோடு இருப்பார். நன்றியெல்லாம் இல்லை, இது ரொம்ப செல்ஃபிஷ்னஸ். அவரோட ஃப்ரெண்டுன்னு நான் சொன்னேன், இன்னும் 4 பேருக்கு என்னை பற்றி நல்லா தெரியுங்கிற செல்ஃபிஷ்னஸ் தான் இருக்கும். அவரெல்லாம் எதெல்லாம் எதிர்பார்த்து செய்கிற மனுஷன் இல்லை. ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒன்று செஞ்சாலும் அடுத்த வேலைக்கு போயிடுவார். இதை பற்றி பார்த்துட்டு இருக்க மாட்டார். இதில் பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை பூராமே அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒன்று இதுக்கு நமக்கு திருப்பி செய்வான்னு சொல்லி செய்யறதில்லை, அவர் தோணித்தான் செய்துடுவார், போயிட்டே இருப்பார். அந்த வகையிலே திரு அழகிய சிங்கர் அவர்களுடைய புத்தகத்தை இங்கு வெளியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நான் முத்துக்கு அவருக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா இதான் நான் அவரோட புத்தகத்தை வெளியிடுறது முதல் தடவை. அந்த புத்தகத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு நாட்குறிப்பு வகையில் எழுதப்பட்டிருக்கிற புத்தகம் துளிகள். முதல்ல இந்த துளின்னா என்ன அர்த்தம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிரியாவோட தமிழகராதியில் பார்த்த உடனே முத்து போன்று திரண்டு நிற்கும் திரவம் சொட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஒரு அர்த்தம். நம்ம ட்ராப்ஸ் கொடுத்துப்போம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் ட்ராப், அதான் சொட்டு, அதான் துளி அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இன்னொரு மீனிங் என்ன கொடுத்துருக்காங்க, tiny quantity, the least, slightest, ரொம்ப எடை இல்லாமல் ரொம்ப சின்னதாக டைனியாக இருக்கிறது தான் துளின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகச்சிறிய அளவில். அதை தான் அவர் தன்னுடைய முன்னுரையில் இந்த புத்தகத்தில் சொல்றார். துளி என்ற தலைப்பில் மிகச்சிறிய வடிவத்தில் எழுதுவதை முக்கிய நோக்கமாக கொண்டு எழுதியுள்ளேன்.
பொறுமை இல்லை நமக்கெல்லாம், இப்போ நேரமும் இல்லை. சுற்றி வளைச்சி எழுத்தி பிடிச்சி அதை பிடிச்சி இழுத்து இதை பிடிச்சி இழுத்து எழுதி படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. நேரம் வந்தோன்னு சொன்ன விஷயத்த 4 வரியில சொல்லிட்டு போனால் நல்லா இருக்கு. அதுக்காக தான் சொல்றார் அவர். இது ஒரு வகையில் பல்வேறு அன்றாட நிகழ்ச்சியின் தொகுப்பு. ரொம்ப கரெக்ட். இந்த இதில் இருக்கிற அத்தனை துளிகளும் ஒரு ஒன்று அன்னன்னைக்கு பார்த்தது. அது ஆளுமைகளை பற்றி இருக்கலாம், ஒரு புத்தகத்தை பற்றி இருக்கலாம், ஒரு நிகழ்வை பற்றி இருக்கலாம், ஒரு உணர்வை பற்றி இருக்கலாம். அதை பற்றி அவருக்கு தோணுது அவருடைய பாணியில் மிக எளிய முறையில். உங்களை இப்போ வரவேற்புரை சொன்னார் பார்த்தீங்களா, யாராவது இதை மாதிரி ஒரு வரவேற்பை சொல்லுவாங்களா? அது அழகியசிங்கர் மட்டும்தான் முடியும். அதில் ஒரு பர்சனல் டச் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு துளி ஒரு ஒரு பக்கத்தையும் படிக்கும்போது அவர் நம்மளோட உட்காந்து பேசின்னு இருக்கிற மாதிரி ஒரு புக்கு படிக்கிற ஃபீலே இருக்காது. நீள கட்டுரைகளை தவிர்ப்பதும் வாசகர்களை அழுக்காமல் படிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டவை இந்த கட்டுரைகள் அப்படின்னு சொல்றார். சின்ன சின்னதாக எழுதினா நிச்சயமா படிப்பாங்க அப்படிங்கிறது அவருடைய இது. அதில் வந்து நான் 100% அதோட நான் உடன்படுகிறேன். ஏனென்றால் எப்பவுமே நம்ம மிக அழுத்தமான ஆழமான கட்டுரை எப்போதுமே வாசிச்சுட்டு இருக்க முடியாது. நடுவில் we need relief. ஆனால் அது இந்த ஒரு ஒரு கட்டுரையும் ஒரு பக்கம் அரை பக்கம் இருந்தால் கூட அவற்றை நான் சொன்னேன் நேற்றுக்கு, ஒரு ஒரு கட்டுரையும் படிக்கும்போது ஒரு ஒரு கட்டுரை பற்றியும் உண்மையாக நிறைய இலக்கியங்கள் வாசித்திருப்பவர்களுக்கோ அல்லது சில அதை புரிந்து கொண்டவர்களுக்கு ஒரு மணி நேரம் பேச முடியும். ஒரு ஒரு கட்டுரையும் பற்றி ஒரு மணி நேரம் நிச்சயமாக பேச முடியும். அவ்வளோ விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக அவர் போகிற போக்கில் சொல்லின்னு போயிருக்கார். இது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் சிறு குறிப்புகள் அப்படின்னு குறிப்புகள் தான் நான் நினைக்கிறேன், சிறு துளிகள்ங்கிறது. ஏன்னா பரீட்சையில் நமக்கெல்லாம் எக்ஸாம்லாம் வரும், சிறு குறிப்பு வரைக அப்படின்னு வரும். படங்களை குறித்து பாகம் வரைக மட்டும் கேட்பாங்க. அது மாதிரி சிறு குறிப்பு வரைக அப்படின்னா சும்மா முக்கியமான சாலியண்ட்டாக இருக்கிற ஃபீச்சர்ஸ் ஒரு 4 10 சொல்லு அர்த்தம். முழுசாக பெரிய கட்டுரை மாதிரி எழுதுனா அதுக்கு 5 மார்க் இருக்கும் அதுக்கு. அது மாதிரி எழுது ரொம்ப ஈஸி. ஆனால் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டோம்னா நமக்கு மார்க் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சிறு குறிப்பு வரைகைங்கிற வகையில் தான் இவருடைய இது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு டைரி குறிப்பு மாதிரி இருக்கு. டைரி குறிப்புனா தேதி கொடுத்துருக்காரு, எந்தெந்த தேதியில இதை நான் எழுதினேன் அப்படின்னு. டைரியை பற்றியெல்லாம் அவங்க கூட அவர் அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார், சார் என்ன சார் எழுதவே முடியல சார், பிஸியாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் வேலையாக இருக்குது அப்படின்னா. ஒன்றும் இல்லை, தினம் ஒரு 10 லைன் எழுதுங்கோ, என்ன தோன்றதோ எழுதுங்க, எதை பற்றினா எழுதுங்க. ஒரு நாளைக்கு ஒன்றுமே தோணலையா, இன்று எனக்கு ஒன்றும் தோன்றவில்லைன்னு எழுதுங்க. அந்த மாதிரி எழுதிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய எழுதுறதுக்கு தோணும் அப்படின்னு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி டைரி மாதிரி அன்றாடம் எழுதுகின்ற ஒரு எழுத்தாளர் எழுதுகின்றது வந்து பின்னாடி ஒரு பெரிய இலக்கியமாக வரக்கூடிய இருக்கு. அதுக்கு உதாரணங்கள் இருக்கின்றன. அதுக்கு முன்னாடி நாட்குறிப்பு, இந்த டைரி அப்படிங்கிறது எங்கேருந்து வந்ததுன்னு பார்க்கலாம். நாட்குறிப்பு அப்படின்னா அது ஒரு சுயசரிதை எழுத்தின் வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய பார்வைகளை எழுதுவதால் அது வந்து ஒரு சுயசரிதையின் வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. நாட்குறிப்பின் செயல்பாடுகள் மற்றும் பிரதிபலிப்புகளின் வழக்கமான பதிவு எழுத்தாளரின் பயன்பாட்டுக்காக எழுதப்படுவது.
ஏன்னா டைரியெல்லாம் யாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதுல இருந்து முக்கியமான விஷயம் இருக்கும், மீதி யாரும் தெரியக்கூடாது, சீக்ரெட்லாம் கூட இருக்கும். அதில் நாகேந்திர பாரதி சந்தோஷப்படுவார், நான் மெடிக்கல் காலேஜ் இந்த பொண்ணு என் ஃப்ரெண்டுன்னு எழுதினா அது யாரும் படிக்கக்கூடாது இல்லை, அவர் கேட்டுட்டே இருந்தார் என்ன. அதுக்கு அந்த மாதிரி சில பர்சனலைஸ்டாக இருக்கிற விஷயங்கள்லாம் எழுதக்கூடியதான் டைரிங்கெல்லாம் பரத்தையார் படிக்கக்கூடாதுமாங்க. என் பொண்ணு ஒரு டைரி எழுதி வச்சிருந்தா. நான் கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பெருத்தப்புறம் இப்போது ரீசெண்டாக ஒரு 3-4 மாதம் முன்னாடி பழைய புக்கெலாம் இருக்கும் ஒரு டைரி இருந்து, இது என்னுடைய டைரி, யாரும் படிக்கக்கூடாதுன்னு வேற போட்டிருக்கு மேலேயே. ஐயோ என்ன படிக்கலாமா வேணாமா சுற்று முத்தும் பார்த்துட்டு யாருக்கு தெரியாமல் எடுத்து பார்த்தேன். ஒரு பக்கத்துலையும் ஒன்றும் எழுதலை. இந்த டைரி என்னும் வார்த்தை பழைய வார்த்தை லத்தீன் மொழியிலேருந்து வந்திருக்கு. அது உண்மை டைரியம் அப்படிங்கிற வார்த்தையில வந்தது. அந்த டைரியம்ங்கிறது டைஸ் அப்படின்னா டே, தினம், நாள் அப்படிங்கிறதுல வந்துன்னு சொல்றாங்க. ஸோ இந்த டைரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை மாதிரி தான் இந்த துளிகளை அவர் எழுதியிருக்கார். எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் கூட நான் எழுதினா 29/12/2020 முதல் 22/8/2021 வரை கிட்டத்தட்ட 8 மாசத்துல எழுதின குறிப்புகள் தான் அந்த புஸ்தகம் துளிகளாக போட்டிருக்காரு. இந்த டைரியில வந்து எழுதி பெருமையா பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பெயர் வந்து ஆனந்தரங்கம் பிள்ளை அப்படிங்கிறது. ஆனந்தரங்கம் பிள்ளைங்கிறவர் யார்? 1709 முதல் 1761 வரை வாழ்ந்தவர். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் மொழிபெயர்ப்பாளர் அவர் உண்மையா. அதே மாதிரி டியூப்ளே அவருக்கு வந்து அந்த பிரெஞ்சு கவர்னருக்கு மொழிபெயர்ப்பாளர் இருந்தார். அவர் என்ன செய்யறாரு, 25 வருடம், ஏறத்தாழ 25 வருடங்கள் தினமும் நாட்குறிப்பு எழுதினார். அது அனந்தரங்கம் பிள்ளை டைரி, அது ரொம்ப ஒரு ஃபேமஸ் வால்யூம், நிறைய வால்யூம்ஸ் இருக்கு. அதுல அந்த சமகாலத்திய அரசியல், அப்போ நடந்த சமூக விஷயங்கள்லாம் வந்து அது வந்து ஒரு பெரிய ஆவணமாக கொள்ளத்தக்கதாக உள்ளது. அது வந்து அரசியல் சமூகம் சார்ந்தது. நம்முடைய அழகிய சிங்கிறது இலக்கியம் தன்னுடைய சொந்த அனுபவங்கள் சார்ந்தது. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அது பேர் பட்டிருக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு வருதுன்னு பேர் போடும். இந்த துளிகளை இவர் நிறைய எழுதினார்னா அனந்தரங்க பிள்ளை அவர்களுடைய டைரி குறிப்பு அளவுக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவருக்கு என்ன பேர் தான் அந்த அனந்தரங்கம் பிள்ளைக்கு சாமுவேல் பெப்பிஸ் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ்காரர் தான் முதல்ல இந்த டைரி எழுத ஆரம்பிச்சு இந்த இலக்கியமா பண்ணது. அதனால இந்தியாவின் சாமுவேல் பெப்பிஸ் அப்படின்னு CS ஸ்ரீனிவாசாச்சாரிங்கிறவர் சொல்றார். இன்னொருத்தவங்க சொல்றாங்க அவர் வந்து நாட்குறிப்பு வேந்தர் அப்படிங்கிற பேரும் அவருக்கு அனந்தரங்கம் பிள்ளைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்முடைய நாட்குறிப்பு வேந்தராக அழகிய சிங்கர் நம்ம நிச்சயமா சொல்லலாம். ஏன்னா அப்படித்தான் இந்த புத்தகம் இருக்கிறது. சரி, நான் ரொம்ப நாள் இதை பற்றி முன்னாடி பேசிட்டு இருக்கிறத விட இதுல என்னன்னா நிறைய முக்கியமான மனிதர்கள் பற்றி இதுல குறிப்புகள் வருது. நம்ம எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும், அரசியல் பேசக்கூடாது எல்லாம் சொல்றோம். அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராம ஒருத்தர் இருக்கார்.
அவரை பற்றி தான் முதல் கட்டுரையே, நடிகர் ரஜினி அவர்கள். அதாவது அழகிய சிங்கர் வந்து போகின்ற போக்கில சொல்கின்றாரே ஒழிய அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்து இருக்குது, அவருக்கு ஒரு தைரியம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ரஜினி பயந்து விட்டார், இதுதான் தலைப்பு. இன்னொரு நடிகர் பேர் சொல்லி அவர் அளவுக்கு அவருக்கு தைரியம் இல்லை, இவர் முன்னாடியே அரசியல் வந்தால் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அதை முடிக்கும் போது ரொம்ப முத்தாய்ப்பாக முடிக்கிறார். அதை நீங்கள் படிங்க, ஏன்னா நான் படித்தாக்க அது சரியா வராது. அரசியலில் கொள்கை என்பது எதுவும் கிடையாது. நம்ம அழகிய சிங்கர் எழுதுறார், அரசியலில் கொள்கை என்பது எதுவும் கிடையாது. உண்மையில் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கை தான் இருக்க வேண்டும். மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டுட்டு கடைசியில அது அங்க வந்து நம்முடைய அழகிய சிங்கர் தெரிவார். அரசியல் அனுபவம் இல்லாத நான் எழுதிய முதல் கட்டுரை இது. ஏதாவது பிழை இருந்தால் மன்னிக்கவும். இந்த கட்டுரையை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்க முடியாது. நீங்கள் உண்மையாக படிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும். இந்த கட்டுரை எழுதுறது, அதுவும் எழுதி பப்ளிஷ் பண்ணுறது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில. அது நீங்கள் படிங்க, படித்தா தெரியும் அது உண்மையாகவே அவர் எவ்வளோ தைரியமாக இருக்கார். ஒரு பக்கம் தான், ஆனால் அந்த ஒரு பக்கத்தில் தன்னுடைய துணிவான ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நர்மதா ராமலிங்கம், பிரமிள், அதை பற்றி எழுதுறதை பற்றி அவர் பிரமிள் பற்றி எழுதாமலே இருக்க முடியாது அவரால். பிரமிள் வந்து அவருடைய மனதுக்கு மிகவும் நெருக்கமான எழுத்தாளர். பிரமிள் பற்றி ஒரு துளி எழுதியிருக்கார். அப்படின்னா ஒரு நாள் பிரமிள் வந்தார். இதுல கூட பார்த்தீங்கன்னா இப்போது கதைகள்லாம் சொல்றோம், ஒரு முடிவு சொல்லக்கூடாது, அது வந்து வாசகனுக்கு விட்டணும் அப்படிங்கிறாங்க. அது பெரிய பெரிய பழைய எழுத்தாளர்கள்லாம் திட்டுறாங்க, என்ன தொங்கி விட்டு யாருன்னா கதை முடிக்க வேணாமா, முடிச்சாதான் கதையை படிப்பேன் அப்படிங்கிறாங்க. அது விட்டுறலாம். ஆனால் அவர் இதுல வந்து இந்த ஒரு கட்டுரையில் உங்களை யோசிக்க வைத்து அந்த ஒரு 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 ஆளுமையின் பெயர் சொல்லாம சொல்றார். பிரமிள் ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸுக்கு வந்தார், 2-3 விஷயம் சொல்றாரு. அதுல ஒரு விஷயம், அலுவலகத்தில் மத்தியான நேரத்தில் பிரமிள் வந்தார். என் இலக்கிய நண்பர் ஒருவர் அப்போது என்னை பார்க்க வந்திருந்தார். அந்த யார் அந்த இலக்கிய நண்பருங்கிறது தான் இங்க உங்களுக்கு அடுத்த வரி சொன்னோன்னு தெரிஞ்சிடும், ஆனா சொல்லாம சொல்றார் அவர். என் இலக்கிய நண்பர் ஒருவர் அப்போது என்னை பார்க்க வந்திருந்தார். அவரை பார்த்து, அது என்ன மூச்சு விட மாட்டேன், நான் பிறர் மீது மூச்சு விடத்தான் விடுவேன் என்றார் உறக்க. அந்த நண்பர் ஓடிவிட்டார். அந்த நண்பர் யார் என்பது எல்லாரும் கவிதைகள் படித்தவர்களுக்கு நிச்சயமா தெரியும். அவர் மிகச்சிறந்த கவிஞர். சுஜாதா அவர்களால் மிக அதிகமாக பரவலாக பாராட்டப்பட்ட கவிஞர். ஸோ அவர் அதாவது அதை கூட பேர் எழுதவே இல்லை, அவருக்கு ரொம்ப க்ளோஸ் இவர், அதனால தான் பேர் எழுதலைன்னு நினைக்கிறேன். ஸோ பிரமீள்ங்கிறவர் அப்படி இந்த ஒரு செய்தியிலிருந்து உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிகின்றன.
இவர் வந்து ரெண்டு பேர், அந்த ரெண்டு கவிஞர் பிரமிகளுக்கும் அந்த ஓடி போயிடுறாரு. இவர் சொன்னதை கேட்ட அந்த ரெண்டு கவிஞருக்கு இவர் ஃப்ரெண்டு, காமன் ஃப்ரெண்ட். அந்த ரெண்டு பேரோடய இவர் இணக்கமாக இருக்கார். இவர் சொன்னதையும் அவர் எழுதுறாரு, அவரை பற்றியும் உயர்வாக எழுதியிருக்கார் பின்னாடி. எதுக்கு சொல்வாரு, அந்த மாதிரி ஒரு ஈக்வானிமிட்டி ஆஃப் மைண்ட், எல்லாரும் சமம் தான், இவன பெரிய அவன வசதி, எனக்கு எல்லாரும் ஒன்று தான். பெரியவர் வந்து வியத்தல மூலியமே, சிறியவர் வந்து இகழ்தல மூலியமேங்கிற மாதிரி தான் அவர். அதுதான் இந்த கட்டுரை எனக்கு சொல்றது. பிரமேளை பற்றி எழுதுறதுலேருந்து அழகிய சிங்கர் தன்னுடைய பர்சனாலிட்டி எப்படி வெளிப்படுத்துறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சுவாமி விவேகானந்தரை பற்றி எழுதியிருக்கார். ஞானியை பற்றி கூட எழுதுகிறார். ஞானியை பற்றி எழுதும்போது அவர் ஞானியோட பரீட்சா அந்த இதில் வந்து இவர் ராமா நடிச்சிருக்கார். ஒரே ஒரு ராமா நடித்த நடிப்பு அவங்களுக்கு இவங்களுக்கு சரியில்லை, இவருக்கு பிடிக்கல, வந்துடுறார். அதை பற்றி எழுதுறார். அவருடைய பரீட்சா குழுவில் நான் ஒரே ஒரு நாடகத்தில் நடித்திருக்கிறேன். அந்த நாடகத்தில் நடித்த தாக்கம் எனக்கு சரியாக வரவில்லை, விட்டுவிட்டேன். நாம் வாழ்க்கையிலேயே நடித்துக் கொண்டிருக்கும் போது நாடகத்தில் தனியாக நடிக்க வேண்டுமா என்றெல்லாம் எனக்கு தோன்றியது. ரொம்ப ரொம்ப மேலோட்டமாக பார்த்தா அந்த பரீட்சா மாதிரி அவங்க பரீட்சார்த்தமான நாடகங்கள் போடுறவங்க அவங்கள்ட்ட வந்து நம்ம நானும் ஒத்துப்பேன், ஒரு ஜனரஞ்சகமான நாடகங்கள் நம்ம அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. அவங்க கை தூக்கினாக்க ஒரு அர்த்தம், தலை குனிஞ்சா ஒரு அர்த்தம், திரும்பி பார்த்தா ஒரு அர்த்தம், எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அது அத்தனையும் புரிந்து கொண்டு நம் அந்த ஒரு ரசிப்பதற்கு ஒரு தனியான ஒரு மைண்ட் செட் சொல்லுவாங்க, அது வேணும். அது கிடையாது, அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து இவர் எவ்வளோ அழகாக நேராக சொல்லாமல் அது மாதிரி ட்ராமாலாம் நமக்கு ஒத்து வராது சார், நான் வந்துட்டேன் அப்படின்றது சொல்கிறார். அதே மாதிரி நிறைய உஷாதிபன் அப்படி இதுல வந்து கொஞ்சம் பெருமை அடிச்சுக்கிட்டாலும் என்னை பற்றி நிறைய எழுதியிருக்கார். ஒரு 4-5 துளிகள் என்னை பற்றி இருக்கு. அதில் தான் டைரி பற்றி சொல்கிறேன். டாக்டர் கொடுத்த டைரின்னு ஒரு துளி. நான் ஒரு டைரி கொடுத்துருந்தேன் அவருக்கு. அது எந்த நேரத்தில் கொடுத்தேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஏதோ நியூ இயர் போது கொடுத்தேனா இல்லை ஏதோ புக்கு ரிலீஸ் போது கொடுத்தேனே ஞாபகம் இல்லை எந்த டைரின்னு. அவர் வந்து பிப்ரவரி 21 எழுதியிருக்கார். டாக்டர் பாஸ்கர் எனக்கு ஒரு டைரி கொடுத்தார். அந்த டைரியை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. அதில் ஏதாவது எழுதி அதன் புனித தன்மை கெடுக்க வேண்டாம் என்று தோன்றுகிறது. எதுக்காக அந்த டைரி கொடுக்குறோம்? எழுதுறதுக்கு தானே. ஐயோ அதை பார்த்துட்டே இருக்கலாம்ல, அவ்வளோ அழகா இருக்கு, எனக்கு எழுதவே மனசு வரலன்னு. அந்த மாதிரி என்கிட்ட ஒரு 15-20 டைரி இருக்கு 10 வருஷத்துக்கு. எழுதவே மாட்டேன், அழகா இருக்கா வச்சுக்கலாம், அப்புறம் எழுதலாம், இது எழுதலாம், அது எழுதலாம். அது ரொம்ப கரெக்டாக அவர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் அதுலேயே அந்த அப்புறம் அவரோட தன்னுடைய டைரியெல்லாம் பற்றி சொல்லும்போது நமக்கெல்லாம் எல்லாருக்கும் என்னோட டைரி அனுபவம் பற்றி சொல்றதுக்கு நேரம் இல்லை. இது இருந்தாலும் 2 வரியில சொல்கிறேன். ஒரு ஒரு வருஷம் டைரி வந்தோன்னா 1ஆம் தேதி ஹாப்பி நியூ இயர் எழுதி, 1ஆம் தேதி எழுதுவேன், 2ஆம் தேதி எழுதுவேன், பொங்கல் வரைக்கும் எழுதுவேன். அதுக்கப்புறம் டைரி காலி, ஒன்றும் எழுத மாட்டேன், அப்படியே எம்டியாக தான் இருக்கும், எழுதவே முடியாது. அதுக்கு அடுத்த வருஷம் இந்த வருஷமாவது எழுதணும், திருப்பி அதுவே 1ஆம் தேதி ஆரம்பிப்பேன், 13ஆம் தேதியே முடிஞ்சு, போகியோடய முடிஞ்சிடும்.
ஸோ டைரி எழுதுவது என்பது ஒரு வழக்கத்தில் கொண்டு வந்தால்தான் அது நம்மளால எழுத முடியும். அதை கூட ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ஒரு ஜிபி சத்யா அப்படின்னு ஒருத்தர் ஒரு புஸ்தகம் வெளியிடுறார். ஒரு வித்தியாசமான புத்தக வெளியீடுங்கிறத அவர் சொல்றாரு. எப்படின்னா, ஒரு பழைய மாவட்டத்தில் ஒரு டீ ஷாப், ஒரு டீ ஷாப் சொன்னால் நீங்கள் நம்ம பழைய நாயர் கடையில் நினச்சிக்கூடாது. இப்போல்லாம் டீ ஷாப்லாம் வேற மாதிரி லெவலில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு டீ ஷாப்பில் என்ன சொல்கிறார், வந்தவங்க உடனே ஒரு புக்கை கொடுக்குற ஒரு காப்பி, ஃபோட்டோ எடுத்துக்கிறார். அப்புறம் எம்ஜிஆர் பாட்டு பாடுறார், அவரை ரெண்டு பாட்டு பாடுறார், எல்லாம் போகலாம், அவ்வளோதான், அவ்வளோதான். புக்கை பற்றி யாருமே பேசுகிறார், ஆனால் எல்லாருக்கும் புக்கு கொடுத்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டார். இது ஒரு வித்தியாசமான ஒரு புத்தக வெளியீடாக இருந்து நீ எழுதிட்டு அவருடைய வித்தியாசமான நிகழ்வுகள் தான் இந்த புத்தகம், இந்த மாதிரி நடந்த நிகழ்வுகள் ஒரு புத்தகமாக போட்டிருக்காருன்னு சொல்றார். இதில் உள்ள எல்லாவற்றையும் சத்யா ஒரு சிறுகதையாக மாற்றியிருக்கலாம், ஏனோ அவ்வாறு செய்யவில்லை. ஸோ இந்த நிகழ்வுகளை எல்லாம் கதைகளாக கூடியவை அவற்றை கட்டுரைகளாக ஏன் எழுதினான்னு ஒரு குறி எழுப்பிட்டு அந்த கதையை பற்றி நவீன வருஷத்துல அந்த சத்யாங்கிறவர் எழுதின கதை இருக்கு, அதை பற்றி ஒரு வரி எழுதுறார். நான் ரொம்ப விரும்பி ரொம்ப ரசித்த வரி இது. நவீன விருட்சம் இதில் வர உள்ளது அந்த கதை. இவர் நடையில் ஒரு விசித்திரம் இருக்கிறது, ஏதோ நடப்பது போல் ஒரு அவசரம் இருந்தாலும் ஒன்றுமே நடக்காதது போல் முடிந்து விடுகிறது. ஸோ படிக்கும்போது அது வரப்போறது வரப்போறதுன்னு நினச்சிட்டே இருப்போம்ல, கடைசியில் ஒன்றும் இருக்காது, அப்படி முடிஞ்சிடும் சக்குன்னு. மாடர்ன் literature அப்படி வேடிக்கை பண்ணுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய அந்த வந்து நிறைய கவிதைகள் பற்றி எழுதியிருக்கார். விருட்சம் பத்திரிகை பல ஒரு ஒரு விருட்சத்துல என்னென்ன வந்திருக்கு, யார் யார் எழுதியிருக்கா, என்ன எழுதியிருக்கார். அதில் நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இமயம் பற்றி கூட எழுதியிருக்கார். சாகித்ய அகாடமி வந்து சொல்லும்போது அவர் சொல்றார், சாகித்ய அகாடமியில வந்து அவருக்கு கிடைத்த புஸ்தகம் வந்து செல்லாத பணம் அப்படிங்கிறது. நான் எப்பவுமே இமயம் புஸ்தகத்தெலாம் வாங்கி வாங்கி படிப்பேன். ஆனால் இந்த புஸ்தகத்தை படிக்கல, சிறுகதையும் இந்த வருஷம் நான் படிக்கல. சாகித்ய அகாடமியில் அவருக்கு விருது கிடைத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து கிரியா ராமகிருஷ்ணன் தான் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு ஒரு வரி எழுதுறாரு. ஏன்னா இமயம் புஸ்தகங்கள் அனைத்தையும் கிரியா ராமகிருஷ்ணன் தான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு செய்தியை கொடுக்குறார். இவர் சொன்ன நம்ம அழகிய நாகேந்திர பாரதி சொன்னது போல், உங்களுக்கு உண்மையாகவே அறச்சீற்றம் மிகுந்த அழகிய சிங்கரை தெரியுமா? தெரியுமா தெரியாதா? 193வது துளியை படித்தீர்களே ஆனால் படித்து முடித்தவுடனே நாம் புகை, நாம் ஒரு சாம்பலாக ஆகக்கூடிய அளவுக்கு அவருக்கு கோபம். அதில் அதை பற்றி மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு பெற்று விடை பெற்றுக் கொள்கிறேன். ஏன்னா இதை விட நான் ரொம்ப ஆசையாக காத்துன்னு இருக்கிறது திருப்பூர் ஐயா அவருடைய பேச்சு. அதுக்காக விளம்பர காக்கைகள்னு ஒரு துளி எழுதியிருக்கார்.
இதில் வந்து இன்னொரு துளியில் திருப்பூர் கிருஷ்ணன் சார் பற்றியும் எழுதியிருக்காரு. அவர் வந்து எப்படி இந்த கொரோனா சமயத்தில் கஷ்டப்பட்டார், கொரோனா பற்றியெல்லாம் எழுதும்போது இது நீங்கள் அவசியம் ஒரு ஒரு துளியும் படிச்சீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் யோசிக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு தோண்டிகிட்டே இருக்கும், ஒரு ஸ்டிமுலேஷன். இதுலேயும் திருப்பூர் சார் பற்றியும் குவிகம் பற்றியும் எல்லாம் பற்றியும் வந்திருக்கு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் துளி. குவிகம் சார்பில் திருப்பூர் சார் தி ஜானகிராமன் கதைகள் பற்றி பேசுகிறார். ஜானகிராமனை நேரடியாகவும் படைப்புகள் மூலமாகவும் அறிந்தவர். அந்த கூட்டத்திற்கு அவருடைய பெண் உமாசங்கரி வந்திருந்தார். நானும் அந்த கூட்டத்தில் இருந்தேன். சார் பேசுறது கேட்டிருக்கேன். அந்த கூட்டத்தில் ஒரு பேராசிரியர், பேர் சொல்லாம எழுதியிருக்காரு அவர், கல்யாண்ராமன் ஒரு பேராசிரியர் வர்றார். அவருக்கு ஒரு கருத்து சொல்றதுக்கு இருக்கு. ஏன் அவர் கருத்து சொல்றாருன்னா, அவர் வந்து தி ஜானகிராமன் படைப்புகள் பற்றி ஒரு தொகுப்பு கொண்டு வந்திருக்கார். 2-3 தொகுப்புல ஒரு தொகுப்பு அவர் கொண்டு வந்திருக்கார். அவருடைய கதைகள் பற்றி, அவருடைய கட்டுரைகள் பற்றியோ அல்லது அவர் முன்னுரைகள் பற்றியோ ஏதோ ஒரு தொகுப்பு இல்லை, எல்லாத்தையும் பற்றி தி ஜானகிராமம் அப்படிங்கிற பேரை அவர் கொண்டு வந்திருக்கார். அவர் என்ன சொல்றார், கருத்து சொல்லணும் அப்படின்னாக்கா அவருக்கு என்ன தி ஜானகி பற்றி என்ன தெரியுமோ அல்லது அவர் பேச்சை பற்றியோ அதை பற்றி தான் சொல்லணும். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், கல்யாணராமன் பற்றி சொல்றாருக்கு முன்னாடி கல்யாணராமன் ஆரம்ப காலத்தில் அவருடைய நண்பர்களுடன் ஒரு விஷயத்துல வந்து எழுதியிருக்கார், வந்து கேட்பார், நான் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கேன், எழுதியிருக்கார். சரியா? கல்யாணராமன் என்பவருக்கு முன்னாலே விருட்சம் அழகியசிங்கர் இருக்கார் அந்த இலக்கிய உலகத்துல. இப்போது காட்சி மாறிவிட்டது, அவரும் மாறிவிட்டாரும் ஒரு வரி எழுதுறார். என்ன மாறி இருக்கு? அவர் உதைத்த தப்பான 3 கருத்துக்களை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஏன் இதெல்லாம் எழுதுறோமா? என்ன தப்பு தப்பு தான், எங்க சொன்னாலும் தப்பு தப்பு தான். திருப்பூர் கிருஷ்ணன் தீஜாரனை பற்றி பேசும்போது ஜானகிராமனுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டு என்று குறிப்பிட்டார். அதுக்கு அவருக்கு சொல்றதுக்கு விஷயம் இருக்கு, அதுக்கான தரவுகள் இருக்கு, அதுக்கான இதையும் சொல்றாரு அவர். நான் கேட்டேன். அப்போ அந்த கல்யாணராமன் திருப்பி பதில் கருத்து சொல்லும்போது ஆன்மீகம் ஜானகிராமன் எழுத்தில் இல்லை அப்படின்னு சொல்றார். எனக்கு நான் ஆப்வியஸாக பார்த்தேன், அவங்க பொண்ணே வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாங்க. என்ன நம்ம அப்பாவை பற்றி இப்படி சொல்கிறாங்களே, இல்லையே அவருக்கு ஆன்மீகம் உண்டே, நம்ம பொண்ணுக்கு தெரியாத அப்பாவை பற்றி அப்படின்னு. திருப்பூர் கிருஷ்ணன் நாட்டம் உண்டு என்று தான் குறிப்பிட்டார். ஏனென்றால் அவர் நேரடியாகவே ஜானகிராமனை அறிவார். தப்பாக பேசும் ஆசிரியர் குறித்து என்ன சொல்வது? இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் விட்டுருங்க, ஒன்றும் பெரிய சத்து. மூணாவது விஷயத்துல ரொம்ப கோபம் வருது. அறச்சீற்றத்தின் காரணம், விருட்சம்லாம் வந்து புஸ்தகம்லாம் வாங்கவே மாட்டாங்க, மதிப்புரை வாங்குறேன்னு சொல்லிட்டு புஸ்தகம் வாங்கி வச்சுப்பாங்க, ஆனால் மதிப்புரையும் எழுத மாட்டாங்க. தவறான ஒரு வெளிப்பாடு. அதை பற்றி குறிப்பிட்டு சொல்றார். கோபம் வருது அவருக்கு. வருடத்தில் எல்லா மாதங்களிலும் புத்தகம் வாங்கி சேகரிக்கும் பழக்கம் உள்ளவன்.
ஒரு ஒரு மாதம் என்னுடைய பென்ஷன் ஃபண்டில் 1000 ரூபாய்க்கு நான் புஸ்தகம் வாங்குவேன். அவ்வளோ புஸ்தகங்கள் சேர்த்து வச்சுருக்கேன். மதிப்புரைக்காக நான் போய் ஒரு தட்ட புஸ்தகம் இலவசமாக வாங்கி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத சொல்லிட்டு இது நான் படிக்கிறேன் தைரியமா, ஏன்னா எழுதியிருக்கார், ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பேராசிரியர் கல்யாணராமன் தொகுத்த புத்தகத்தை அவர் இது மாதிரி தத்து பித்தென்று பேசியதால் வாங்க போவதில்லை. மனதிலிருந்து வருகின்ற வார்த்தையிலும் தப்பு சொல்ல முடியாது. நடந்ததுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்றேன் அவ்வளவுதான். மேலும் திருப்பூர் கிருஷ்ணன் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் இலக்கியத்திற்காக பல ஆண்டுகள் உழன்று கொண்டிருப்பவர். அவருக்கு என்ன கிடைத்தது இதன் மூலம்? இலக்கியம் மீது அக்கறையால் மிக குறைவான ஊதியத்தில் ஒரு பத்திரிகையில் ஆசிரியராக இருக்கிறார். தி ஜானகிராமன் மீது அன்பு கொண்டவருக்கு மரியாதை செய்யும் விதமாக அவருக்கு ஜானகிராமன் கட்டுரை புத்தகம் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். இதற்கெல்லாம் பரந்த மனம் கொண்டவர்களுக்கு தான் வரும். ரொம்ப அவர் நான் 100க்கு 100 ஒத்துக்கிறேன். அதில் ஸோ கல்யாணராமன் அவர்கள் எனக்கும் தெரியும். அவர் 2-3 இதுவும் நான் கேட்டிருக்கேன் லெக்சர்ஸ். அப்படிதான் பேராசிரியர் என்ற பல்கலை பேராசிரியர் மனது வைத்தால் எத்தனையோ புத்தகங்கள் வாங்கி நூல் நிலையங்களில் குவித்திருக்க முடியும். ஆனால் அவர் அதெல்லாம் பண்ணல. கடைசியில் காக்கையை பற்றி சொல்றார். காக்காலாம் கோச்சுக்கு போனார். அவர் எழுதியிருக்கார், காக்கைகள் தான் சென்ற இடமெல்லாம் வாய் வைக்கும். சில விளம்பர காக்கைகள் சென்ற இடமெல்லாம் அலப்பறை செய்து கொண்டே இருக்கின்றன. விளம்பர காக்கைகளுக்கு வாய்ப்பூட்டு போட முடியுமா? இந்த துளிகள் படித்த போது நான் முதல்ல கொடுத்துட்டேன் எனக்கு லாங் பேக், இது வரத்துக்கு முன்னாடியே அவசரமா அப்படியே ரெண்டு ரெண்டு நம்ம யூஸ்வலாக குயிக்காக படிக்கலாம், அவர் வேகமாக படிச்சு பண்ணிட்டு போயிட்டேன். இந்த தடவை பேசணும்னு சொல்லும்போது மறுவாசிப்பு செய்தேங்கிறதான் உண்மை. மறுவாசிப்பு செய்யும்போது ஒவ்வொரு துளிக்கும் பின்னாடி எவ்வளோ கடல் போல விஷயங்கள் நமக்கு மனதில் வந்து மோதுகின்றது. அது வந்து அழகியசிங்கரோட வெற்றி. அழகியசிங்கர் மேலும் இது மாதிரி பல புத்தகங்கள் வெளியிட வேண்டும். இந்த புத்தகம் அவசியம் எல்லாரும் வாங்கி படியுங்கள். முதல் தடவை படிக்கும்போது தெரியாது. அசோகமித்திரன் சொல்லுவார், என்னுடைய கதைகளை முதல் முறை படித்தால் போராது, இரண்டாவது முறை படியுங்கள். படித்தீர்களே ஆனால் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது, நான் நிச்சயமாக சொல்கிறேன். இரண்டாவது முறை படித்தால் தான் புரியும் சொல்லுவார். அது மாதிரி இதை அவசரமாக படிச்சீங்கன்னா புரியாது, ரெண்டாவது தடவை படிங்க, அப்போ அதுக்கு பின்னால் இருக்கும் அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு புலப்படும். அழகியசிங்கர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி இந்த புத்தகம் எல்லோரும் வாங்க வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.